ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோழி குஞ்சு பற்றி பார்க்க போகிறோம். இது சேவல், இது சேவல். ஆக்சுவலி இது போண்டா குஞ்சு. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வீட்டில் பெரிய ரூஸ்டர். ஐயோ, இதுதான் சிகப்பு ரூஸ்டர்.
ஹலோ விவர்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த கோழிங்களுக்கு வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். அதில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 20 வெங்காயத்துக்கிட்ட சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து ஒரு 2 டீஸ்பூன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மிளகு வந்து ஒரு 20 பல்லு 20 கிட்ட போட்டுக்கலாம். இது கிட்ட போட்டு அதையோட நம்ம வந்து இந்த விரலி மஞ்சள் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜார் உடஞ்சிரும். அதனால் பொடி பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இதை வந்து தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்க போகிறோம். அரைச்ச விழுதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இந்த பாருங்க கோழி தீவனம், இது வந்து கடைகளில் கிடைக்கிது. இந்த கோழி தீவனத்தோட இந்த அரைச்ச விழுதையும் நம்ம சேர்த்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைய போகிறோம். அது மாதிரி பாருங்கள், இந்த தீவனத்தோட இந்த மருந்தையும் போட்டு நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சி அது வந்து கோழிங்க சாப்பிட்ற பதத்துக்கு நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்குவோம். ரெடி பண்ணிக்கிட்டு இதை தான் வந்து நம்ம வந்து கோழிங்களுக்கு வைக்க போகிறோம். கோழிங்களுக்கு வைக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே இது ரொம்ப உதவியாக இருக்குது. நீங்கள் வந்து கோழி குஞ்சுங்க இதாக இருக்கும்போதே, சின்னதாக இருக்கும்போதே இந்த வந்து கொடுத்து நீங்கள் பழக்கிடுங்க. இப்போ வந்து பாருங்கள், எங்கள் கோழி குஞ்சுக்கெலாம் நான் அடிக்கடி இது வைக்கிறதுனால அதுங்களாவே தானாக சாப்பிடுதுங்க. இது மாதிரி எல்லா கோழி குஞ்சுங்களும் சாப்பிடாதுங்க. சாப்பிடாம இருக்கும்போது நம்ம வந்து இதுங்களுக்கு வந்து கொஞ்சமாக அதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து செலுத்தணும். அதாவது எப்படின்னாக்கா, இதை வந்து நம்ம வந்து அந்த கோழி குஞ்சோட வாயை திறந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம வந்து வச்சு அந்த குழந்தைங்க கோழி குஞ்சுங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னாக்கா, அந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வராமல் இருக்குங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து கோழிங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா வெள்ளை கழிச்சல் நோய் வரவே வராது. நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இது மாதிரி இந்த கோழி குஞ்சுக்கு கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்குது. அதனால வந்து இதுங்களுக்கு வந்து தனியாக வந்து நான் வந்து இதை வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொடுத்துருக்கும்போது நல்லாவே ரிசல்ட்டு தெரியும் பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டிலே இருக்கிறவங்க அந்த பசங்க கூட சொல்லியிருப்பாங்க ரூஸ்டர்னு. இதுங்களுக்கும் பாருங்கள், நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மருந்தை வந்து அரைச்சி அரைச்சி நான் போட்டுருவேன். இது கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கிறதுனால கோழி குஞ்சுங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துக்காதுங்க. பழகுன கோழியாக இருந்தாக்கா நல்லா சாப்பிடுங்க. என் கோழிக்கெல்லாம் வந்து நான் அடிக்கடி வச்சு வச்சு நான் பழக்கிட்டேன். அது வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனால இது வந்து ரொம்பவே எதிர்ப்பு சக்தியோடு நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கோழி வளர்க்குறவங்களா இருந்தாக்கா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மருந்து ரொம்ப முக்கியமான மருந்து. கோழி குஞ்சுங்களுக்கு வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மருந்து வந்து கொடுக்குறேன். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கோழியோட ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.